Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் டூவில் இருக்கிற இ லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிஃபோர் that ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு அம்மா அவங்க பொண்ணுக்கிட்ட கடைக்கு போய் எக்கு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்புறா. அப்பா அவங்க அம்மா, ஏய் எக்கை பார்த்து எடுத்துட்டு வா, ஏய் எக்கை உடச்சிடாம வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நெக்ஸ்ட் அவங்க அம்மா கிச்சனில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எக் ஸ்க்ராம்பிள் பண்ணுறதுக்காக. அவங்க பொண்ணும் அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிச்சனுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா கிட்ட நான் எக் ஸ்க்ராம்பிள் பண்ணுறேம்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, ஏய் கேர்ஃபுல்லாக பண்ணு, ஏய் எக்கை கரெக்டாக பேனில் கிராக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் கரெக்டாக எக்கை பேனில் கிராக் பண்ணிட்டாங்க. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது? ஒரு எக்கு வாங்கிட்டு அதை குக் பண்ணி சாப்பிட்றதுக்குள்ளே அவங்க அம்மா அத்தனை ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க ஈயோட சவுண்டு. ஸோ உங்களுக்கு ஈ அப்படிங்கிற லெட்டரை பார்த்தாலே உங்களுக்கு எக்கு ஞாபகம் வரணும். ஸோ எக்கை கீழே போட்டால் அம்மா என்ன சொல்வாங்க? ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க ஈயோட சவுண்டு. ஈயோட sound a a. So இப்போ ஒரு சாங் பார்க்கலாமா? Eggs in the pan, a a a. Eggs in the pan, a a a. Eggs in the pan, a a a. Crack the egg like this, a. Story கேட்டாச்சு, சாங் பார்த்தாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாமா? ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜ் பாருங்களேன். Elephant, elephant, elbow, elbow, engine, engine, envelope, envelope. So இந்த வேர்ட்ஸில் இருக்க ஸ்டார்டிங் லெட்டர்ஸ் எல்லாம் ஈல தான் இருக்குது. ஆனால் நம்ம ஈன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணலை, ஏ அப்படின்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். பட் இதில் கொஞ்சம் எக்ஸப்ஷன் வேர்ட்ஸ் இருக்குங்க. சில வேர்ட்ஸில் நம்ம ஈயை ஏன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம், ஈயை ஈன்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். அது என்னென்னு பார்க்கலாமா? ஈஸி, ஈகிள், இயர், ஈட். இந்த வேர்ட்ஸ்லலாம் ஈயை ஏன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம், ஈன்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். Because யூஸ்வலாக ஈக்கு அப்புறம் ஏ வந்தால் நம்ம ஈயோட சவுண்டு ஏன்னு சொல்ல மாட்டோம், ஈயோட சவுண்ட் லாங் வவ்வல் ஈ அப்படின்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு லெட்டர் சவுண்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.